விமான விபத்தில் உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்த மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் அவர்களது உறவினர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. டெல்லி விமான நிலையத்தில் எல்லை பாதுகாப்பு படைக்கு சொந்தமான விமானம் விபத்துக்குள்ளாகி தீப்பிடித்து எரிந்தது. இதில் விமானத்தில் இருந்த ராணுவ வீரர்கள் 10 பேரும் பலியாகினர். டெல்லி விமான நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த வீரர்களின் உடல்களுக்கு உள்துறை அமைச்சர் Rajnath singh அஞ்சலி செலுத்தினார். அப்போது தந்தையை இழந்த சலோனி என்ற 22 வயது இளம்பெண் திடீரென ராஜ்நாத் சிங்குடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஏன் ஒவ்வொரு முறையும் போர் வீரனின் குடும்பம் அழ வேண்டும் எனவும், ஏன் விஐபி விமானங்கள் மட்டும் விபத்து சிக்குவதில்லை எனவும் ராஜ்நாத் சிங்கிடம் சரமாரி கேள்வி எழுப்பினார். ராணுவ வீரர்கள் குடும்பத்தினர் எழுப்பிய கேள்விகளால் தடுமாறிய உள்துறை அமைச்சர் Rajnath singh பதில் பேச முடியாமல் சிறிது நேரம் மௌனம் சாதித்தார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
Change the aircraft because now it has got outdated. They should buy some new kind of a plane because such kind of mishappening should not take place. Because जितना बड़ा जॉल्ट हमें लगा है, हम कभी नहीं चाहेंगे किसी और फैमिली को कभी इस हार्डशिप से गुजरना पड़े।
இந்நிலையில் விபத்திற்குள்ளான விமானம் பறக்கும் தகுதியுடன் தான் இருந்ததாக எல்லை பாதுகாப்பு படை இயக்குநர் ஜெனரல் TK Bhadat தெரிவித்துள்ளார்.